Hi friends, welcome to our channel Andrews nursery. இன்றைக்கி நம்ம நர்சரியில் பாருங்கள், செம்பருத்தி கலெக்ஷன் வந்திருக்கு. அதில் இந்த வீடியோவில் ஒரு சில கலர்ஸ் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த பஞ்சு மிட்டாய் கலரில், இந்த பிங்க் கலரில் டார்க்காக செம்பருத்தி பூத்திருக்கு. செடி பாருங்கள், நல்லா க்ரீனிஷாக ஹெல்த்தியாக இருக்குது. மொட்டுக்கள் வச்சுருக்கு, நல்லா அழகாக பூத்திருக்கு. ப்ளைனாக சிங்கிள் கலரில் பூத்திருக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான ஒரு கலெக்ஷன். இந்த வெரைட்டி செம்பருத்தி பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரியில் அடிக்கடி கிடைக்கும். சம்டைம்ஸ் தான் கிடைக்காது, மற்றபடி எப்பயுமே கிடைக்கும். இதுவும் பாருங்க, செடி நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கு, மொட்டுக்கள் வச்சிருக்கு. இது பாருங்கள், நேற்று பூத்த பூ. இந்த எல்லோ கலரில் நடுவில் ஒயிட் வர மாதிரி இருக்குது. இந்த செம்பருத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான ஒரு வெரைட்டி தான். அடுத்ததாக பாருங்கள், இது ஒரு ரெட் கலர். இதுவும் பாருங்கள், நடுவில் மட்டும் ரொம்ப டார்க்காக வருது ரெட்டு, மற்றபடி பியூர் ரெட்டு தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் கலெக்ஷன் தான், நாட்டு வெரைட்டி எதுவுமே கிடையாது. அடுத்ததாக பாருங்கள், ஒரு கனகாமரம் ஆரஞ்சு கலரில் நடுவில் பாருங்கள் டார்க் ரெட்டாக வந்திருக்கு. அடுத்ததாக பிங்க் ஷேடு பக்கத்தில் லைட்டாக இருக்குது. இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ரேர் கலெக்ஷன் தான். பெட்டல்ஸ் பாருங்கள், அப்படியே நல்லா வரி வரியாக வந்திருக்கு. அப்புறம் டிஃப்ரெண்ட்டாக நிறைய செம்பருத்தி கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இந்த வீடியோவில் ஹைலைட்டாக பாருங்கள், இந்த கலர் செம்பருத்தி பாருங்கள், நல்லா அவுட்டிங் பாருங்கள், பிங்க் கலர்லேயும் நடுவில் ஒரு ரெட் கலர் மாதிரியும், இன்னும் நடுவில் பாருங்கள் ரொம்ப டார்க் மெரூன் மாதிரி நல்லா சூப்பரான கலர் பாருங்கள். மூணு கலர் மிக்சிங்காக பூத்திருக்கு. இதில் மொட்டுக்கள் பாருங்கள், நிறைய மொட்டு வச்சு செடி நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்துருக்கு. இது போல் டிஃப்ரெண்ட்டான செம்பருத்தி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம நர்சரியை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.